நடந்தான். அப்போது பாரா டியூட்டியிலிருந்த போலீஸ் சேவகன் அந்தப் பக்கம் வரவே, முத்தையன் ஆவலுடன் கதவண்டை வந்து தேம்பும் குரலில், "சார். சார்" என்றான். எனக்கு ஒரு உபகாரம் நீங்கள் செய்ய வேண்டும். அதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என் தோலை உங்களுக்குச் செருப்பாய்த் தைத்துப் போடுவேன். இதற்குள் அந்தச் சேவகன், வேண்டாமடா அப்பா, வேண்டாம். எங்களுக்கெல்லாம் சர்க்காரிலே செருப்பு தைத்துக் கொடுக்கிறார்கள். ஏதோ உபகாரம் என்றாயே, அது என்ன சொல்லு என்றான். ஐயா, அரை மணி நேரத்திற்கு என்னை விடுதலை பண்ணுங்கள். வீட்டுக்குப் போய்ப் பார்த்துவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். உங்களுக்கு ஒரு கெடுதலும் வராது. நீங்கள் வேணுமானாலும் என் பின்னோடு வாருங்கள். போலீஸ்காரன் சிரித்தான். ரொம்ப பேசான யோசனை. அப்படி என்னப்பா வீட்டிலே அவசரம்? எதையாவது வைத்துவிட்டு மறந்து போய் வந்து விட்டாயா? என்றான். ஐயா, நீங்களும் அக்கா தங்கைகளுடன் பிறந்திருப்பீர்கள். என்னுடைய தங்கை வீட்டிலே தனியாக இருக்கிறாள். அதுவோ தெருக்கோடி வீடு. அவளை யாராவது தெரிந்தவர்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். போலீஸ்காரன் இதற்கு இடி இடி என சிரிக்கத் தொடங்கிவிட்டான். அண்ணே, அண்ணே, இங்கே வா என்று கூப்பிட்டுக் கொண்டே சிரித்தான். இதைக் கேட்டு லாந்தரின் அடியில் டைரி எழுதிக் கொண்டிருந்த இன்னொரு போலீஸ்காரன் எழுந்து வந்தான். அண்ணே, இந்தப் பையனுக்கு அவசரமாய் வீட்டுக்குப் போக வேணுமாம். ரொம்ப அவசரமாய்ப் போக வேணுமோ? அப்படி என்ன அவசரமாம்? இந்தப் பையனுடைய தங்கை வீட்டில் தனியாய் இருக்கிறாளாம். நீ வேணா துணைக்குப் போகிறாயா அண்ணே? இதைக் கேட்டதும் இரண்டாவது போலீஸ்காரனும் விழுந்து விழுந்து சிரித்தான். இரண்டு பேரும் சிரித்துக் கொண்டே அங்கிருந்து போனார்கள். முத்தையன் முகத்தில் சொல்ல முடியாத கோபம் ஜொலித்தது. அவன் கைகளைப் பிசைந்து கொண்டு நின்றான். இதுவரைக்கும் மூலையில் உட்கார்ந்திருந்த குறவன் அச்சமயம் எழுந்து வந்து முத்தையன் முகத்துக்கு நேராய் உற்றுப் பார்த்தான். இப்போ என்ன சாமி சொல்றீங்க? என்றான். முத்தையன் பேசாமல் இருக்கவே, நான் சொல்கிறபடி கேட்டீங்கன்னா கட்டாயம் தப்பிச்சுக் கொள்ளலாம். சரிதானா? என்றான். சரி என்றான் முத்தையன். கடிகாரத்தில் பத்தரை மணி ஆவதற்காக டங் என்று ஒரு தடவை அடித்தது. ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் படுத்துக் கொண்டிருந்த கான்ஸ்டபிள் குறட்டை விட்டுத் தூங்கிக் கொண்டிருந்தான். இன்னொருவன் உட்கார்ந்தபடி ஆடி விழுந்து கொண்டிருந்தான். ஏதோ இரும்புக் கதவு ஓசைப்பட்ட சத்தம் கேட்கவே உட்கார்ந்திருந்தவன் திடுக்கிட்டு நிமிர்ந்து என்ன அது? என்றான். பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் அவன் மனம் நிம்மதியடையாமல் எழுந்திருந்து லாக்கப் அறையின் கதவண்டை சென்றான். அந்தக் கதவின் இரும்புக் கம்பிகள் இரண்டு மூன்று இடத்தில் சிறிது விலக்கப்பட்டிருப்பதை அவன் கவனிக்கவில்லை. கதவுக்கு அப்பால் நின்று கொண்டிருந்த குறவனைப் பார்த்து, என்னடா குறவா? என்று சத்தம் கேட்டான். குறவன், என்ன சாமி கேட்கிறீங்க? என்று கேட்டுக்கொண்டே கதவண்டை வந்தான். வந்தவன் பளிச்சென்று கைகளைக் கம்பிகளின் வழியாக வெளியே நீட்டி அந்த போலீஸ் சேவகனின் கழுத்தைக் கெட்டியாகப் பிடித்துக் கொண்டான். போலீஸ்காரன் என்ன திமிறியும் அந்தப் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. அவனுடைய விழிகள் பிதுங்கின.